நண்பர்களே, ஹோண்டா நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியாக வந்து CB 300 R அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைக்கை வந்து கூடிய விரைவில் இந்தியாவில் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த பைக்கில் பார்த்தீங்க அப்படின்னா 286 cc dual overhead cam shaft, 4 valve engine, liquid cooled வசதி இருக்குது. சிங்கிள் சிலிண்டர் இன்ஜின் தான். இந்த இன்ஜினோட அதிகபட்ச பவர் பார்த்தீங்க அப்படின்னா 31 PS power வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 27 நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 6 ஸ்பீடு கியர் பாக்ஸ் இருக்குது. இந்த பைக்கோட மைலேஜ் வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 30.2 கிலோமீட்டர் பர் ஹவர் மைலேஜ் வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. டியூபுலர் மற்றும் ப்ரெஸ்டு ஸ்டீல் ஃப்ரேம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு 300 சிசி செக்மெண்ட்டில் வந்து எடை குறைவான ஒரு பைக்காக வந்து இந்த பைக் வந்து இருக்க போகுது. அதேமாதிரி கலர் ஆப்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது மேட் ஆக்சிஸ் கிரே மெட்டாலிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலர் ஆப்ஷன்லையும், இன்னொன்று வந்து கேண்டி குரோமோஸ்பியர் ரெட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸில் வந்து இந்த பைக் வந்து களமிறங்க போகுது. அதோட சேர்த்து கூடுதலாக பார்த்தீங்க அப்படின்னா LED lighting வந்து இருக்கும். அப்சைட் டவுன் ஃபோக் சஸ்பென்ஷன் வந்து இருக்கும். டூவல் சேனல் ABS வசதி வந்து இந்த பைக்கில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கூடுதலாக வந்து ABS வசதியோட சேர்த்து IMU அப்படின்னு சொல்லிட்டு புதிய வசதியையும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. IMU அப்படின்னா இனர்ஷியல் மெஷர்மெண்ட் யூனிட். அதாவது வந்து டுவல் சேனல் ABS வந்து இந்த பைக்கில் வந்து இருக்கு. ABS வந்து ஃப்ரண்ட் வீலுக்கு வந்து எவ்வளோ வந்து கொடுக்கணும், ரியர் வீலுக்கு வந்து எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிற வந்து இந்த டிஸ்ட்ரிபியூஷன் அமௌண்ட் வந்து இந்த IMU unit வந்து கால்குலேட் பண்ணி வந்து கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பைக்கோட விலை அப்படின்னு பார்க்கும்போது 2.5 லட்சத்துக்கு கீழே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து எக்ஸாக்டான விலை விவரம் வந்து வெளியிடலை. அதற்கு முன்பாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஹோண்டா நிறுவனம் வந்து 5000 ரூபாய் முன்பணம் கட்டி நம்ம வந்து இந்த பைக்கை வந்து புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. புக்கிங்ஸ் வந்து ஓப்பன் ஆயிருச்சு. தமிழ்நாட்டில் வந்து ஒரு குறிப்பிட்ட டீலர் கிட்ட மட்டும்தான் வந்து புக்கிங் பண்ண முடியும். ஸோ உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹோண்டா டீலர் கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து விவரங்கள் கேட்டிங்க அப்படின்னா முழு விவரத்தையும் வந்து வெளியிடுவாங்க. இந்த பைக் பார்த்தீங்க அப்படின்னா டொமினார் மற்றும் ஜாவா பைக்குக்கு வந்து நேரடி போட்டியாக வந்து இருக்க போகுது. ஸோ வந்து ஒரு 300 சிசி செக்மெண்ட்டில் வந்து எந்த அளவுக்கு இந்த பைக் வந்து டஃப் கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோவை பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.